அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஈரோடு மாவட்டம் Bhavani அருகில் வந்து பார்த்திங்கன்னா Sangaragoundam palaiyam அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் ஒரு borewell point அமைக்கிறதுக்காக நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையான பகுதியெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு தண்ணி வசதி உள்ள பகுதி தான். அந்த மாதிரி தான் நம்ம வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தெரிஞ்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மனைக்கும் போது மேக்ஸிமம் எல்லாமே வாஸ்துப்படி இருக்கா அப்படின்னு தான் செக் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்தையும் நமக்கு வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் கிடச்சி. அது ஒரு ரெண்டு லேயர் வந்து நல்ல லேயரு, ஒரு மட்டம் மட்டும், அதான் ஒரு லேயர் மட்டும் சிறு லேயரு, மொத்தம் 3 மட்டம். இந்த 3 மட்டத்தில் 2 மட்டம் நல்ல மட்டம், ஒரு மட்டம் சிறு மட்டம். கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனை அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த அடிக்கணக்கு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 to 150 அந்த ரேஞ்சில் வந்துடும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 to ஒரு 300 அந்த ரேஞ்சில் வந்துடும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 to 450. அதிகபட்சம் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 to ஒரு 550 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இடத்த ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மார்க் பண்ணி கொடுத்த இடத்துலேருந்து ஒரு 6 அடி வந்து பார்த்திங்கன்னா மேற்க தள்ளி ட்ரில் பண்ணாங்க. அது வந்து வண்டி கரெக்டாக செட் பண்ண முடியல அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி வச்சு ட்ரில் பண்ணாங்க. சரிங்களா? ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா 70 அடி, 70 to 75 அடி அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கட் ஆயிடுச்சு. நமக்கு ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்ட நமக்கு ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் மென்மேலும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 220 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. அப்படி செகண்ட் லேயரும் கட் ஆக போகுது பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலேயே கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே இன்னும் கொஞ்சம் டெப்த் ஓட்டி வச்சுக்கலாம். ஏன்னா வீட்டு மனைக்கும் போது நமக்கு மேலாப்பிலே தண்ணி ஓரளவுக்கு போதுமான தண்ணி வந்துட்டாலும் ஓரளவுக்கு டெப்த்து ஓட்டிக்கிட்டால் பின்னாடி பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடத்த போரை ஆல்ட்ரு பண்ணுறோம், ரீபோர் அமைக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப சிரமமாக போயிடும், ரொம்ப செலவும் அதிகமாயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி கீழே ஓட்டிடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 450 அடியோ 460 அடியோ ஓட்டி இந்த இடத்த வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்த ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சுக்குள்ளே ஒரு 1.75 தண்ணியாட்டம் இருக்கும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிற ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அதாவது வேற ஒரு water divanar உங்களுக்கு ஒரு இடத்த மார்க் பண்ணி கொடுத்த இடத்த உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தி எல்லாம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதையும் செக் பண்ணி கீழே எம்டி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருக்கா, என்ன ஏதுங்கிறத செக் பண்ணி சொல்லிடுவோம். ஒரு வேளை கீழே வந்து எம்டி கேப் இல்லாமல் தண்ணி கேப் இருக்குது அப்படின்னா அது அந்த தண்ணி கேப் வந்து எத்தனை அடியில் வரும், எத்தனை தண்ணி வரும் அப்படிங்கிறதையும் கணிச்சு சொல்லிடுவோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஈரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அந்த இடத்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பண்ணி செக் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தருமபுரியிலையும் செக் பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல செக் பண்ணி கொடுத்து ஓட்டி நல்லபடியாக சக்ஸஸும் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்காவது பயனுள்ள தகவலை கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.